Spleen arm test தான் சார். கை இப்படி வைங்க, இப்படி இப்படி இங்க மாதிரி வைக்கும் போது இந்த இடம், இந்த வாண்டு இங்க இந்த இடம் வரும். கை வைங்க, கையை வைங்க. அதான் இதான் வந்து கொஞ்சம், இதான் spleen arm test. அங்கேயிருந்து ஒரு எனர்ஜி போகும். எது நல்லதோ எது கெட்டதோ உங்க உடம்பு ஏத்துக்கும், உங்க உடம்பு ஏத்துக்காது. சரியா சார்? கை தூக்குங்க, நல்லா அப்படி மூடுங்க. ஓகே, நான் புஷ் பண்ண போறேன், நீங்க ஸ்டாப் பண்ணுங்க. சரியா சார்? ஸ்டாப் பண்ணுங்க. ம், நல்லா பயில்வான் மாதிரி இருக்காரு சார். அப்படி அடிக்கும் ஸ்டீம் பயங்கரமா, வெரி ஸ்ட்ராங். இப்போ நான் என்ன பண்ண போறேன், அவருக்கு வந்து இது என்ன பண்ண, இது ஏலம் செப்பணும். என்ன பண்ண சார்? கொடுங்க, போடுங்க, கை தூக்குங்க. ஏய் பயில்வான் என்னாச்சு? யோ சும்மா ஜோக் பண்ணாத, படம் பிடிக்கிறாங்க, அப்புறம் என்ன சண்டைக்கு வந்துடுவாங்க என்கிட்ட. என்ன அந்த மாதிரி எங்க ஏமாத்து? நாங்கள் காலம் காலமாக நாங்கள் வந்து இறைச்சிக்கு வந்து தப்பு தப்பிருக்கோம், நாங்கள் எவ்வளோ ஊருக்கா செஞ்சு விற்கிறோம், நீ என்ன கேட்டு சொல்கிறேன்னு சண்டைக்கு வந்துடுவாங்க. இப்படி என்னன்னு இப்போ நான் ஒரு கையில் பண்ணுறேன். இப்போ ஒரு விரல், ஒரு கை, ஒரு விரல், இது சுண்டு விரல், சுண்டு விரல், இப்படி சுண்டு விரல். That's all. இது வந்து அவர் உடம்புக்கு வந்து ஒத்துக்கலை.